என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எதிர்காலத்தை பற்றிய பயமேன்? நம் பாதுகாப்பின்றி இருப்பதைப் போல உணர்வதாலேயே எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். பாபாவை முழுமையாக நம்பினால் பயத்திற்கே இடமில்லை. நம் பொறுப்புகளை அவரிடம் விட்டுவிடுவோம். இன்று நாம் அடையும் இன்பம் துன்பம் ஆகியவற்றை நல்லதாக எடுத்துக்கொள்வோம். பாபா எதிர்காலத்தை பற்றி நம் துன்பங்களை மாற்றி நமக்கு அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையையும் அளிப்பார். முன்கூட்டியே அவற்றை பற்றி கவலைப்படுவது முட்டாள்தனமாகும். ஒரு சோ ஜோதிடர் டெண்டுல்கரின் மகன் தேர்வில் தோல்வி அடைவான் என கூறினார். அவரது மனைவி பாபாவிடம் அவரது அருளை வேண்டினாள். பாபா என்னிடம் நம்பிக்கையுடன் தேர்வு எழுதும்படி கூறவும் என்றார். டெண்டுல்கரின் மகன் தேர்வு எழுதி பெரும் வெற்றி பெற்றான். பாபா உன்னிடம் ஒப்படைத்த பிரச்சனையை தீர்த்து வைப்பது உங்கள் பொறுப்பு என அவரிடம் விட்டுவிட வேண்டும். நிச்சயமாக அவர் பிரார்த்தனையை நிறைவேற்றுவார். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.